பல்வேறு மாணவர்களை தன்னுடைய சொந்த நிதியை செலவழித்து படிக்க வைத்திருக்கிறார். குறிப்பாக சட்டம் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு அவர் மிகப்பெரிய அளவிலே உதவி செய்திருக்கிறார் என்பது அனைவருக்கும் நன்றாக தெரியும். அவருடைய மாணவருடைய கல்விக்காக அவர் பல்வேறு உதவிகளையும் செய்திருக்கிறார். மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களோடு மூத்த நிர்வாகிகள் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சி முடிவு செய்திருக்கிறது. அவருடைய கல்வி பணியை நமக்கு பாராட்டும் விதமாக திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களது பெயரிலே டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்திலே அவரது பெயரில் ஒரு இருக்கை அமைத்து அதை தமிழக அரசு பெருமைப்படுத்த வேண்டும் என்பதை பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு கோரிக்கையாக வைக்கிறது. ஏனென்று சொன்னால், அவர் சட்டக்கல்லூரியிலே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலே நிறைய மாணவர்களை படிக்க வைத்து சட்டம் பயில வைத்திருக்கிறார். குறிப்பாக பட்டியலின சமுதாய மக்களுக்கு அந்த சட்டம் படிப்பதற்கு ஒரு பெரிய தூண்டுகோலாக இருந்திருக்கிறார். ஆகவே அவருடைய பெயரில் டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் ஒரு இருக்கை ஒன்றை அமைத்து தமிழக அரசு பெருமைப்படுத்த வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது உங்களிடத்தில் வேண்டுகோளாக வைக்கிறது.
இதுதான் மெயின் சப்ஜெக்ட் பிரதர். வேறு ஏதாவது பேசணுன்னா நீங்கள் கேட்கலாம்.
நேற்றைய தினம் இது சம்பந்தமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் திரு வி.பி. துரைசாமி அவர்களுடைய தலைமையிலே நான் உள்பட மாநிலத்தினுடைய மற்றும் ஒரு பொதுச் செயலாளர் அருமை சகோதரி திருமதி கார்த்தியாயினி மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு குழந்தைவேலு ஆகிய 4 பேர் கொண்ட குழுவானது முதலில் தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தை நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்களிடத்திலே நாங்கள் புகார் மனுவாக கொடுத்திருக்கிறோம். தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மனித உரிமை மீறல்கள், கள்ளச்சாராயத்தில் ஏற்பட்ட சாவுகள், அதற்கு அடுத்தபடியாக தமிழகத்திலே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான விரும்பத்தகாத செயல்கள், அரசியல் ரீதியான படுகொலைகள் அனைத்தையும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தலையிட வேண்டும் என்று ஒரு கோரிக்கை மனுவை நேற்று நாம் டெல்லியிலே கொடுத்திருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக தேசிய பட்டியலின ஆணையத்தினுடைய தலைவர் அவர்களையும் நேரடியாக சந்தித்து இந்த குழுவானது மனுவாக கொடுத்திருக்கிறோம். கொடுக்கும் பொழுது ஒரு விஷயத்தை தெளிவாக சொன்னோம். ஒரு குறிப்பிட்ட சில சம்பவங்களை மட்டும் பட்டியலிட்டதோடு இன்னும் அந்த மனுவிலே பட்டியலிடப்படாமல் 2000 குற்றங்களுக்கு மேல் வருடத்திற்கு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு விஷயத்தையும் அவர்களிடத்திலே தெளிவாக தெரிவித்திருக்கிறோம். தேசிய பட்டியலின ஆணையமும் அதை தெளிவாக உன்னிப்பாக கவனித்து கொடுத்திருக்கக்கூடிய மனுவினை பரிசீலனை செய்து தேவைப்படும் பட்சத்தில் நிச்சயமாக தக்க நடவடிக்கை என்னும் என்ற ஒரு உறுதியை நம்மிடத்திலே கொடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் தேசிய மனித உரிமைகள் ஆணையமும் தேசிய பட்டியலின ஆணையம் தக்க நடவடிக்கை எடுக்கும் என்று பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்புகிறோம்.
சட்ட பல்கலைக்கழகத்தில் இருக்கை அது குறித்து தமிழக அரசுக்கு ஏதாவது மனு ஏதாவது கொடுத்தீங்களா?
நிச்சயமா இப்ப நம்ம வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட முதல் முறையாக நம்ம பாரதிய ஜனதா கட்சி தற்பொழுது இப்போது சொல்லுகிறது. இனி அடுத்த தொடர்ச்சியாக அதற்கு தேவையான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்களும் முயற்சி செய்வோம்.
ஓகேண்ணா,
பத்திரிகையாளர்கள் உங்கள்கிட்ட சொல்லும் பொழுதே கரெக்டாக வந்து அது ஏறக்குறைய விஷயமாகத்தான் இருக்கும். ரொம்ப நன்றி
ஓகே, நன்றிங்க.
சார். பொன் பாலகணபதி, மாநில பொதுச் செயலாளர், பாரதிய ஜனதா கட்சி. பொன் பாலகணபதி, மாநில பொதுச் செயலாளர், பாரதிய ஜனதா கட்சி.